இந்த வீடியோ யாருக்குன்னா, அண்ணன் ஜி பி முத்து வந்து நாய்க்காக ஒரு வீடியோ ஒன்று போட்டார். அதாவது அந்த நாயை வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வளங்க, அதை வந்து பாதுகாப்பாக வளங்க, சின்ன குழந்தைங்களை கடிக்குது அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டார். அதுக்கு வந்து நிறையா இந்த எச்சை, அதாவது நாய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற சில கழுதைகள், அதெல்லாம் நாய்க்கு தான் பிறந்திருக்கும் போல, மனுஷனுக்கு பிறந்திருக்க மாட்டாங்க போல. அதான் நாய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுது. ஏங்க ஒன்றும் இல்லைங்க, இந்த நாய்க்கு சப்போர்ட் பண்ணுற லூஸ் மெண்டல்களெல்லாம் நான் கேட்குறேன். நீங்கள் ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலையும் போய் காலையில் ஒரு எட்டு மணிக்கு போய் பாருங்கள், எத்தனை குழந்தைங்க நாய் கடிக்கு வந்து ஊசி போடுறாங்கன்னு பாருங்கள். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, சிஎஸ்சி ஆஸ்பத்திரியில் போய், சிஹெச் ஆஸ்பத்திரியில் போய் பாருங்கள். காலையில் டெய்லி காலையில் எத்தனை குழந்தைங்களுக்கு நாய் கடி ஊசி போடுறாங்கன்னு வந்து பாருங்கள். தயவு செய்து இந்த நாய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற புறம்போக்கு லூஸ் கழுதிய எல்லா கழுதிகளும் வந்து எல்லா புறம்போக்குகளும் எச்சைகளும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் வந்து பாருங்கள். எத்தனை குழந்தைங்களுக்கு காலைல எட்டு மணிலேருந்து ஒரு பதினோரு மணிக்குள்ளே எத்தனை குழந்தைங்களுக்கு ஊசி போடுறாங்கன்னு பாருங்கள் தயவு செய்து. ஏன்னா பார்க்காம எதுவும் வாய் பேசாதீங்க, சரியா? நாய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க அப்படி, அண்ணன் சிப்பி முத்தண்ணனை பற்றி அப்படி தரக்குறவாக பேசுகிறீங்க. ஏன் உங்கள் உங்கள் புருஷனை உங்கள் உங்கள் அண்ணன் தம்பி அப்படி பேசுவீங்களா? அதாவது என்னென்னா, எனக்கே நான் தெருவில் நடந்து போகும்போது ரெண்டு வாட்டி நாய் கடிச்சிருக்கு. ஒரு வாட்டி என் குழந்தையாவும் நம் சகலையும் பைக்கில் போய்கிட்டு இருக்காங்க, கை குழந்தைய வச்சுட்டு பைக்கில் போய்கிட்டு இருக்காங்க. துரத்தி போய் ஒன்றுமே செய்யலை அவங்க, துரத்தி போய் காலில் கடிச்சு இழுத்து குழந்தையோட கீழே விழுந்து, குழந்தைக்கு ஆஸ்பத்திரி உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு போனால் இப்போ ரெண்டு பேருக்கும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நாயால் எத்தனை குடும்பம் கீழே விழுந்துருக்கு தெரியுமா? ஃபேமிலியாக போகும்போது எத்தனை பேர் நாயால் கீழே விழுந்து அடிபட்டிருக்கு பைக்கில் தெரியுமா உங்களுக்கு? நாய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற ஒவ்வொரு எச்சைகளுக்கும் நான் சொல்கிறேன், அப்படி உங்கள் மேலே நாய் நாய்க்கு அக்கறை இருந்தால், உங்களுக்கு நாய் மேலே அக்கறை இருந்தால் நாயெல்லாம் பிடிச்சிட்டு போய் உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு வளங்க பாதுகாப்பா. யாரும் வேண்டாங்கிறா? தயவு செய்து நாய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறத விடுங்க. அந்த தெரு நாயால் எவ்வளோ பிரச்சனை வருதுன்னு உங்களுக்கு தெரியாது. சும்மா எத்தனை தெருவில் வந்து நாய் வந்து திருடனை பிடிக்குது சொல்லுங்கள். ஏதோ முக்கியமாக நாய் கிடக்கிற இடத்துல தான் திருடே அதிகமாக நடக்கும். நல்லா பாருங்கள், சரியா? எதுவும் தெரியாமல் அண்ணன் ஜிபி முத்தண்ணனை பேசுகிறத நிப்பாட்டிக்கோங்க. இதுக்கு மேலேயும் ஜிபி முத்தண்ணனை பற்றி பேசுனீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு நாய், அதாவது உங்கள் வயிற்றுலேயே வந்து பிறக்க போகுது, உங்கள் வீட்லேயும் பிறக்க போகுது. அப்புறம் வீடு ஃபுல்லாக ஒரே குலவை சத்தையாக தான் இருக்கும், குலக்கிற சத்தமாக தான் இருக்கும். ஒவ்வொன்று.